அதாவது ஒரு டைரக்ஷன், உங்களுடைய லைஃப் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணும்போது உங்கள் லைஃப் ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அறிவாளி எப்பவுமே லைஃப்ல ஒரு பிளான் வச்சிருப்பான், அதை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் முட்டாள்கள் என்ன செய்வாங்கன்னா, ஃபூலிஷ் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்யணும்னா அதை இப்படி பண்ணிக்கலாம், இதை இப்படி பண்ணிக்கலாம், இது இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து வெறும் கருத்து மட்டுமே பேசிட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு லைஃப்ல வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரு பிளான் பண்ணீங்கன்னா, அதாவது ஒரு டைரக்ஷன், உங்களுடைய லைஃப் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணும்போது உங்கள் லைஃப் ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அப்போ அதோடைய ரியல் சக்ஸஸ் என்னங்கிறத அந்த டைம்ல நீங்கள் உணர்வீங்க. அப்போ என்னங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் அந்த இடத்துல வந்து அறிவாளியாக இருக்க போறீங்களா இல்லை முட்டாள் மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்க போறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்க.